பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள் 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷப ராசி. ரிஷபம் மகாலட்சுமிக்கு உரிய இடம், ரிஷபம் சுக்கிரனுக்கு உரிய இடம், ரிஷபம் தனத்துக்கு உரிய இடம், ரிஷபம் மங்களத்துக்குரிய இடம், ரிஷபம் பெண்களுக்குரிய இடம், ரிஷபம் சர்வ மங்களத்துக்குரிய இடம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் காலபுருஷனுக்கு இரண்டாவது இடத்தை திருமகளை வச்சுருக்காங்க. சுக்கிர திசையில் பிறக்கிறவங்க பாருங்க, லகுவாக இருப்பாங்க, ரொம்ப லகுவாக இருப்பாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, நல்லா தூங்கி எந்திரிப்பாங்க, 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. லக்கணத்தை பொறுத்து, அந்த இடத்துல லக்கணத்தை பொறுத்து 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. காஃபி ரெடியாக இருக்கும், டீ ரெடியாக இருக்கும், டிஃபன் ரெடியாக இருக்கும். அது யாருக்கு? இந்த ரிஷப ராசிக்கு. அது இந்த ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு ரொம்ப இதாக இருக்கும். இந்த மகர ராசி கும்பராசிக்கு என்ன பண்ணும் தெரியுங்களா? பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு இருப்பாங்க, அம்மா வந்து காப்பியை கொடுப்பான். இந்த மகர ராசி கும்பராசி பெட்டை விட்டு எந்திரிக்க மாட்டான்.
மகரத்துக்கும் அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே வச்சு காப்பி சாப்பிட்டு காப்பி சாப்பிட்ற மாதிரி இருப்பாங்க. அதுதான் அந்த ராசி. ஆனால் இந்த ராசி அப்படி இல்லை, கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வந்துடும், கண்ணு முழிச்சு வெளியே வந்துடுவாங்க. அப்போ உங்கள் சௌரியத்துக்கு ஏற்ற ராசி இந்த மாதத்துக்கு மிக அற்புதமான கொடுக்கும். உங்கள் ராசிநாதன் 1க்கும் 6க்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றார். சார், ஸ்தான பலம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நேயர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸ்தான பலம்னா ஆட்சி பலம், ஆட்சி பீடம். நான் அந்த ஆட்சியை சொல்லலை, இந்த ஆட்சியை சொல்கிறேன். இந்த ஆட்சி பீடம், இந்த ஆட்சியில் ஸ்தான பலம் பெற்றிருக்காரு சுக்கிரன். அப்போ சுகமான வாழ்க்கை இந்த மாதம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. என்ன ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்கு நல்லா சொல்லிட்டு வர்றாங்க எல்லாருமே, நீங்கள் மட்டும் தனியாக சொல்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. ஆமாம், கடகலக்கணம் சிம்ம லக்கணமாக இருந்தால் நான் அப்படித்தான் சொல்லணும். ஐயா, உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இல்லைன்னா எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்காது, சபிச்சிரும், பிடிக்காது, என்னை பரிதவிக்க விட்டுரும். ஏன்னா எங்களை நம்பி தானே நீங்கள் கேட்குறீங்க, பொதுவான விஷயங்கள் கேட்குறீங்க. அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு ராசி நல்லா இருக்கார், நம்பர் 1. நம்பர் 2வது பாயிண்ட்டு, 2ல் குரு 5/12லேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுறார். உங்கள் வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குழந்தைகள், திருமணங்கள், புத்திர பாக்கியங்கள், கல்வி, பிஸ்னஸ்ஸு, பார்த்தீங்களா, கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். 5/12க்கு மேலே ரிஷபராசிக்கு 5/12க்கு மேலே. ஏற்கனவே ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீனத்தில் இருக்கார். உங்களுக்கு வந்து 11ல் இருக்கார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கார். 10ல் ராகு இருக்கிறார். ராகு இருந்தானா சனீஸ்வரன் தானே, ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும் நேயர்களுக்கு. அது ராகு திசையில் சனி புத்தி, சனி திசையில் ராகு புத்தி வந்தால் சிம்ம லக்கணம் இருந்தால் என்ன ஆகும்? சோழி முடிஞ்சு போச்சு. கடகலக்கணம்னா ஒன்றுமே செய்ய முடியாது. கடகலக்கணமா ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி அமைப்பு. அதனால ரிஷபராசி நேயர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல மிக மிக கவனம். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் மிக மிக கவனம். பெண்கள் சம்பந்தப்பட்ட சப்போர்ட்டு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே எச்சரிக்கையார். பெண்களால் வரக்கூடிய விபரீதங்கள் எல்லாமே பெண்கள் இந்நாட்டின் கண்கள். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். அவங்க தான் உலகம்மை, நம்மை நம்மை காத்து ரசிக்கின்ற அன்னை. அவங்க தான் நமக்கு தாய், அவங்க தான் அகிலாண்டேஸ்வரி. அந்த எண்ணத்தோடு இருந்து சிறப்பாக செயல்படும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது எந்த தடங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய நேரம் உங்களுக்கு இப்போதைக்கு. எதை சப்போர்ட்டாக வைக்கணும்? உங்கள் ஜாதகத்தை சப்போர்ட்டாக வைக்கணும். ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி நடந்தால் நீங்கள் தான் கிங்கு.
அதே மாதிரி சுக்கிர திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் நீங்கள் தான் கிங்கு. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இப்போ கிருத்திகை வந்துடுது, ரோஹிணி வந்துடுது, அதுக்கடுத்தது மிருகசீரிசம். அப்போ கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் 3 நட்சத்திரம். கிருத்திகைக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்தது ரோஹிணி. ரோஹிணிக்கு லலிதா சஹஸ்ரநாமம் மட்டும் பாருங்க. அம்பாள் வழிபாடு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உரியவங்க அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்பாளுடைய காயத்ரி மந்திரத்தை படுங்க. பொதுவான காயத்ரி மந்திரம் ஓம் போர் புவஸ்வ இருக்குதுல்ல, அது நம்ம வீட்டில் எப்போதும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கணும். அது எப்போதும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு அடுத்தது போல் மிருகசீர்ஷ நட்சத்திரம் எம்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடை நல்லா பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க. சண்முக கவசம், சண்முக கவசத்தை மறக்காதீங்க. டெய்லி உங்கள் வீட்டில் இருக்கட்டும். சத்துருக்களை அகற்றுவது, பகையை விரட்டுவது, சத்துருக்களை அகற்றுவது, பகையை விரட்டுவது. பக்கத்தில் யார் வந்தாலும் மிரட்டி வெளியே போ, உன் வேலையை பாருங்க, எனக்கு தெரியும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் இந்த காலத்தில் நம்ம கழிக்க முடியும், இல்லைன்னா கஷ்டம். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக ராசி நல்லா இருக்கார், பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டுக்குரிய குரு 5ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு செல்வாக்கு கொடுக்குறாரு, அதுக்கும் பிரச்சனை கிடையாது. என்ன தொழில், கல்யாணம், குழந்தை வரம், எது வேணும் உங்களுக்கு? நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு பிரதோஷ வழிபாடை மறக்காதீங்க. பிரதோஷ வழிபாடை மறக்காதீங்க. அம்பாள் வழிபாடை மறக்காதீங்க. நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு சிறப்பாக இந்த அடுத்த ஆண்டு புத்தாண்டு வருவதற்கு ஒரு புதிய ஒரு உத்வேகம், ஒரு புதிய பாதை, பழைய பாதையை கடந்து புதிய பாதை வருவதற்கு மகத்தான வெற்றி பாதையாக அமையும் என்பது மாற்று கருத்து அல்ல.